கப இதுக்கு பின்னடி வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு காதல் காவியம் ஒன்று இருக்கு அப்படிங்களா இத வந்து பார்த்தனா நான் வந்து மிஸ்கின் சார் கையில கொடுக்க போறேன் அவரு தான் இந்த இந்த பாட்டின் நாயகன் பக்கத்துல மேடம் அவங்க தான் ஹீரோ இந்த படத்துல வர அந்த தான் ஒண்ணிக்கு இஷ்டம் சார் ஓ காட் இவ்வளவு பெரிய கான்фளிக்ட்டா வாடா மாகாப்பா வாடா பார்க்கலாம் மேடம் நான் வந்து இது வரைக்கும் எந்த லவ்வருக்கும் சாரி எந்த பிலவருக்கும் இந்த மாதிரி நான் கொடுத்ததே கிடையாது மேடம் ஏன்னா நான் வந்து லெட்டர் கூட கொடுத்ததில்ல மேடம் எனக்கு இது தெரியாது கொஞ்சம் கொஞ்சம் ரூ ரூ ரெக்கடாக இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மேடம் அந்த நினைஞ்ச தாஜ்மஹால் டேய் ஆ சரி சார் உனக்கு ஒரு வேலை இல்லையா பின்னாடி ஏன்டா நான் இப்போ தான் கொஞ்சமாக ஃபீல் பண்ணிக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு மேலே இப்போ தான் அப்புறம் ஃபீல் பண்ணுறேன் நினைஞ்ச தாஜ்மஹாலை தொடச்சி தரீங்கன்னு சொன்னேன் சார் பாவி உன்னை வச்சுக்கிறேன் வா உனே

என்னைய பார்க்காம ஆடுறாங்கப்பா இந்த பண்ணையற்பட்ட வேலை பாரு இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசும் தாஜ்மஹால் சொல்லுங்க சார் ஒரு அழுத்தமான காதல்